So I really like talking to him. And sometimes phone பண்ணா நாங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லாம் பேசிட்டு இருக்கோம் அந்த மாதிரி. அண்ட் இந்த MASK வந்து எங்களுக்கு வந்து ஆஹ், நிறைய பேசுறதுக்கான சான்ஸ் கொடுத்த ஒரு ஒரு படமா ஆஹ், அமைஞ்சுது. Sometimes I I discuss with and அதுல ஒரு காமன் ஃபேக்டர் என்னன்னா Kavin இருக்குது தான். Kavin வந்து அவருடைய அசிஸ்டன்ட், அவருடைய தம்பி எல்லாமே. சம்டைம் அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு தடவை வந்திருந்தாங்க ரெண்டு பேரும். இவர் nelson பக்கத்துல Kavin உட்கார்ந்துருக்காரு. nelson வந்து அவர் தோல்ல கை போட்டு அப்படி அந்த ஏதோ மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தாரு. ரெண்டு பேருக்கும் ரியலைஸே பண்ணல அதை. That bond is that much. அந்த மாதிரி ஒரு பாண்ட் இருந்தது. ஸோ நான் வந்து நெல்சனை வந்து nelson சொன்னேன். அவர் சொன்னதுதான், நீங்க எது வேற ஏதோ ஒரு இவெண்ட்டுக்கு ஏதோ இன்வைட் பண்ற மாதிரி இருந்தது. இல்ல இல்ல நான் வந்து உங்களை இதுக்கெல்லாம் கூப்பிட மாட்டேன், MASK ஆடியோ லான்ச்சுக்கு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன். Because அவர் இதுக்கு வர்றதுதான் பொருத்தமா இருக்கும் அப்படின்றதால அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ நெல்சனுடைய இந்த அ- அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள இந்த ஃபிலிம்குள்ள நிறைய இருக்கு. அவருடைய சஜஷன்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க.